அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவோட தொடக்கம்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பலுச்சிஸ்தானில் குசாதார் இடத்துல ஒரு பள்ளிக்கூட வேன் மீது தாக்கல் நடத்தினாங்க. ஆரம்ப கட்டத்தில் இந்தியா மீது கூட ஒரு கடுமையான விமர்சனம்லாம் வச்சாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரே அடியாக ஆப்கானிஸ்தான் தான் இது காரணன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ சீனா அந்த இடத்துல தலைமையில துண்டை போட்டுப்பாங்க, ஏய் கஷ்டப்பட்டு உங்களை எல்லாம் ஒன்று சேர்த்தி பெரிய அளவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா இருக்கலான்ற சமயத்தில் திடீர்னு ஏன் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமந்தாங்க தெரியல. அது ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்க, அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். இன்று முக்கிய இரண்டு உளவாளிகள், ஐஎஸ்ஐனுடைய உளவாளிகளை இந்திய இராணுவம் வந்து கைது செய்திருக்கிறதுன்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க என்ன மாதிரியான திட்டங்களை தீட்டியிருந்தாங்கன்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். அதை தாண்டி பங்களாதேஷ் வந்து சீனாவுடைய போர் விமானத்தை வாங்க முற்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் மற்ற நிகழ்வுகளையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த குசாதர் ரீஜியனில் நேற்று ஒரு பள்ளிக்கூட வேன் மீது ஒரு நிகழ்வு. ஆக்சுவலாக இது அந்த இராணுவம் தான் பிளான் பண்ணி பண்ணாங்கன்னு இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. ஏன்னா இவங்க அந்த ஸ்கூல் பேக்கெல்லாம் எடுத்து வச்சு காட்டினாங்கல்ல, அந்த ஸ்கூல் பேக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால அது பெரிய கேள்விகள் எழுப்பியிருக்கு. சும்மா இல்லாமல் பலுச்சிஸ்தான் மீது சொன்னாங்க, பலுச்சிஸ்தான் நாங்கள் இல்லை, பள்ளிக்கூடங்கள் மீது தாக்கல் நடத்துபவர்களாம் எங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்தியா பின்புலமாக இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் சுமத்துனாங்க. நம்ம கூட ஒரு சில ஆதாரங்களை வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஆப்கானிஸ்தான் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. ஆப்கானிஸ்தானுடைய செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த நிகழ்வு வந்து யார் நடத்தியிருந்தாலும் கண்டிக்கத்தக்கது, ஆனால் ஆப்சன்ஸ் ஆஃப் கிரெடிபிள் எவிடன்ஸ், எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஆப்கானிஸ்தானை ப்ளேம் பண்ணுறது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. ஆப்கானிஸ்தானை எய்ம் பண்ணுறாங்களா இல்லை தகரிக்கே தாலிபான்களை எய்ம் பண்ணி சொன்னாங்களான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இது எதுவாக இருந்தாலும் எங்கள் மீது சுமற்றப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் தனது கடும் கன்னத்தை போட்டு தள்ளிட்டாங்க. இந்த இடத்துல கண்ணு குத்துற கண்டனம் தெரிவிக்க முடியாது, ஏன்னா நம்ம டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் நம்ம. ஆனால் இப்போ தான் சீனா கஷ்டப்பட்டு வாங்க எதுப்பா நீங்கள் பங்காளிங்களாக இருக்கிறத விட நீங்கள் அடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. நேற்றெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி கையெல்லாம் குலுக்கி கொண்டு வந்துட்டா. கடைசியில் ஆப்கானிஸ்தான் மீது இந்த ஒரு குற்றச்சாட்டை சுமத்தும் போது இது நிஜமாவே இந்த நிகழ்வு நிகழ்த்தப்பட்டிருந்து ஒரு குற்றச்சாட்டு வைத்திருந்தாங்கன்னா ஆப்கானிஸ்தான் பிரச்சனை இல்லை. இது பியூராக தெரியுது. ஆசிப் முனீர் அவர்கள் வந்து ஒரு எக்ஸிக்யூட் பண்ணுறாரு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி, அந்த பிளான்ல சம்மந்தமே இல்லாமல் ஆப்கானிஸ்தானை கொண்டு வந்து ஒரு செய்தி அறிக்கை கொடுத்து அவங்களுக்குள்ள பதில் செய்தி அறிக்கை கொடுத்து சரி பேஸ் பேஸ் நல்லா தான் இருக்குது. ஒருத்தர் வந்து ஒட்டுறதுக்கு முயற்சிகள் பண்ணாலும் இன்னொரு இடத்துல வந்து அது ஆட்டோமேட்டிக்காக விரிசல் வருது. அது நன்மை தான் பயக்கும்னு கூட எடுத்துக்கலாம் ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இரண்டு பாகிஸ்தானுடைய உளவாளிகள், ஐஎஸ்ஐனுடைய நெருங்கிய தொடர்புடைய உளவாளிகளை இன்னைக்கு டெல்லியில் கைது பண்ணியிருக்காங்க. இந்த டெல்லியினுடைய கைது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 3 மாசமாக அவங்கள தேடிட்டே இருந்திருக்காங்க. கரெக்டான ஒரு பாயிண்ட் வந்து எங்கே இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு க்ளூ கிடைக்காம இருந்தாங்க. இன்னைக்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து நேரடியாகவே ஐஎஸ்ஐ இராணுவம், ஐஎஸ்ஐனா பாகிஸ்தானுடைய இராணுவத்தை சொல்கிறாங்க, அவங்களோட நேரடி தொடர்பு இருந்திருக்கு. அந்த நேரடி தொடர்பு இல்லாமல் அந்த பெகல்காம் தாக்கல் நடந்தது இல்லையா, அந்த பெகல்காம் தாக்குதலுக்கு முன்னாடியே இவங்க ஒரு சில சம்பவம் செய்யறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்களாம். அப்புறம் அந்த பெகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இது கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க அடுத்த ஒரு சம்பவத்தை. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தட்டி தூக்கி இருக்காங்க. குறிப்பாக இவர் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, நேபாளில் இருந்து ஒருத்தன் வந்து நேபாளில் இருந்து கத்தாரில் போய் ஒர்க் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அங்கே ஐஎஸ்ஐனுடைய லிங்க்கு கிடைச்சிருக்கு. அந்த லிங்க் மூலியமா நேபாளிலேருந்து இங்கே இந்தியாவுக்குள்ள ஊடுருவி அன்சருல் மியான். இந்த அன்சருல் மியான் வந்து நம்ம இராணுவத்தினுடைய முக்கிய நபர்களோட ஃபோட்டோஸ், இன்னும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அதை அவங்க வெளியிட விரும்பல. அவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் மீதி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட வந்து இந்த டாக்குமெண்ட்ஸும் ஒரு சில லாஜிஸ்டிக் எல்லாம் நீங்கள் எப்படி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னும் போது ஹக்லாக் அப்படின்ற ஒரு அக்லக் அசாம் அப்படின்ற ஒரு நபரை வந்து சொல்லியிருக்கான். இந்த அக்லாக் அசாம் வந்து எங்கே இருக்கான்னா ராஞ்சி பக்கத்தில் இருந்திருக்கான். ராஞ்சி பக்கத்தில் அவனையும் போய் தட்டி தூக்கியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இவனுக்கு வந்து உதவி செஞ்சிருக்கான்ற அடிப்படையில் தூக்கியிருக்காங்க. ஸோ அந்த ராஞ்சி பக்கத்தில் இவன் யாருன்னா, இவன் நம்ம இந்தியன் நேஷனல். ஆனால் அவன் இன்னொருத்தன் யார் அப்படின்னா நேபாளில் இருந்தவன் கத்தாரில் ஒர்க் பண்ணி அங்கே உளவு அமைப்பு லிங்க் கிடச்சி அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கான். இவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக லிங்க் கிடச்சி லாஜிஸ்டிக் அப்படின்னா ஒரு சில வெடிமருந்துகளை கூட ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Raw அமைப்பு வந்து சரியான முறையில் தட்டி தூக்கியிருக்காங்க. ஒரு நிகழ்வை நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, நடந்து முடியறதை விட நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கிறாங்க பத்தியா, அது வந்து பெரிய விஷயம். தீவிரவாதி என்ன பண்ணியிருப்பான், அடுத்து வேற எங்கேயாவது குண்டு வெடிக்கிற நிகழ்வை கூட பிளான் பண்ணியிருப்பான். இது எதோட லிங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தர் 2 பேர் டெல்லியினுடைய விமான நிலையத்தில் கைது பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஐஎஸ்ஐ உளவு அமைப்பு இருக்குல்ல, அவங்களோட தொடர்பு ஏற்படுத்தணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஒருத்தன் கைதானதுக்கு அப்புறம் வந்து ஈஸியாக ஒவ்வொரு இடமா வந்து நெருங்குறாங்க. இவனை நெருங்குறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்தாங்க. ஆனால் ஒருத்தன் அந்த விமான நிலைய கைது செய்யறது அப்புறம் தான் அடுத்தடுத்த குழுவாக ஒன்று ஒன்றா கிடைச்சிட்டே இருக்கு. மர்ம நபர்களுடைய சம்பவமும் அடுத்தடுத்து நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்னன்னா, பங்களாதேஷ். பங்களாதேஷ் டிசம்பர்ல என்ன பண்ணாங்கன்னா, சீனாவுக்கு ஒரு விசிட் பண்ணியிருந்தாங்க. போன வருஷம் லாஸ்ட் டிசம்பர்ல விசிட் பண்ணிட்டு அப்பயே என்ன சொன்னாங்கன்னா, சீனானுடைய 4.5 ஜென்ரேஷனுடைய J-10C வந்து விமானத்தை ஒரு 16 பக்கம் நாங்கள் வாங்கலான் இருக்கோம், அதுக்கான ஒரு ரிவீல் எடுக்கலாம். ரிவீல் அப்படின்னா அது எப்படி ஒர்க் ஆகுது இதெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இடையில பங்களாதேஷ் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் அது இதுன்னு வரும். ஏன்னா பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்தியா அடுத்தடுத்த தடைகள் போடும், இன்னும் பெரிய சிக்கல் வகுக்கும். அதனால பங்களாதேஷ் அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக அதான் போலிகளும் பொருளிகளும் பெரிய அளவுக்கு பரப்பிட்டு இருக்காங்கல்ல, பாகிஸ்தான் வருது பாருங்க, சீனானுடைய J-10C வந்து பாகிஸ்தான் மூலயமா நம்ம அடிச்ச அடியில் ரஃபேலை காணோம், அங்கே காணோம், இதை காணுன்ற மாதிரி பெருசாக கதை ஓட்ட உடனே இப்போ பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஏற்கனவே பங்களாதேஷ் நின்றுட்டு இருக்காங்க. அதனால் நம்ம ஏன் சீனா கிட்ட வாங்கக்கூடாது, அதனால் இந்த J-10C fighter ஜெட்டை நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு இன்றைக்கி காலையிலேருந்து அரசல் புரசலாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்கக்கிட்ட ஏற்கனவே J7 fighters இருக்குது. J7 fighters அப்படின்னா அது ரொம்ப குறைந்த ரகம். அது F7 MG fighters அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை J7 fighters அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து 36 பக்கம் வைத்திருக்காங்க. அது ரொம்ப ஓல்டு அப்கிரேடட். அது அப்பப்போ என்ன பண்ணுன்னா 4 பேர் வந்து தள்ளி விடணும், பின்னாடி தள்ளி விட்டால் தான் ஸ்டார்ட் ஆகும். நம்ம பஸ்ஸெல்லாம் இருக்குல்ல, ஒரு சில சமயத்தில் ஏதாவது தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப பழைய அப்கிரேடு. அதனால் அந்த J7 series எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்க 10Cயை வாங்கலாமான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்க அப்படி சீனா கிட்ட வாங்கினாங்கன்னா ஒன்று இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்கும். எதிர்ப்பு தெரிவிக்குன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க வாங்குறத நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இரண்டாவது விஷயம், அமெரிக்கா வந்து F-16 போர் விமானத்தை அவங்க கிட்ட கொடுக்கறதுக்காக பெரிய அளவுக்கு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. நம்ம நேற்று கூட ஒரு சில வீடியோ பதிவுலாம் நம்ம பார்த்தோம். நம்ம அங்கே போயிட்டு ட்ரைனிங்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுவும் கடற்கரை ஓரத்தில் இந்த ஃபயர் திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சுன்னா எப்படி அணைக்கிறதுக்கான பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்கன்ற மாதிரிலான ஒரு வீடியோ பதிவு பார்த்தோம். நம்ம தொடர்ந்து சீனானுடைய நெருக்கத்தை அமெரிக்கா விரும்பலை, அமெரிக்கா கொஞ்சம் அதிகமாக நெருக்கம் காட்டிட்டு இருக்காங்க. அதனால இப்போ F-16 போர் விமானத்தை விற்க போகிறாங்களா, இல்லை J-10C போர் விமானத்தை விற்கிறாங்களா? சரி, இவங்க ரெண்டு பேரும் அடிப்படுறதுல யாருன்னா இவங்க ரெண்டு பேருமே விற்காம இருந்தால் தான் இந்தியாவுக்கு கொஞ்சம் சாதக பாதகமான சூழ்நிலை இருக்குன்றது நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். நம்ம அதை தாண்டி யூனுஸ் அரசாங்கத்தால் இந்த ஒரு முடிவு வந்து வெளிப்படையாக எடுக்க முடியுமா அப்படின்னா, பாருங்க, பங்களாதேஷனுடைய இராணுவ ஜெனரல் வந்து இராணுவ தளபதி அமெரிக்கா போக வேண்டியது. ஏன்னா இப்போ போர் பயிற்சிகள்லாம் மேற்கொள்கிறாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் அங்கே போயிட்டு ஒரு சில டீலிங்கெல்லாம் ஏற்படுத்துவதற்காக போகிறதா இருந்தது. இப்போ மண்டே என்ன பண்ணிட்டாரு, கேன்சல் பண்ணிட்டாரு. ஏன்னா அங்கே உள்நாட்டுக்குள்ள ஒரு சில சம்பவம் தொடர்ந்து மூன்றாவது முறையாக அங்கே இராணுவ தளபதிக்கும் யூனுஸ் அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய உரசல்கள் வந்து அப்படியே இப்படி இப்படி இருந்து உரசலை இப்போ எவ்வளோ தொலைவு வந்திருக்காங்க. கொஞ்சம் ஒரு சில அறிக்கைகள் விடுறது, நிறைய நீங்கள் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் என்பது சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அது இல்லாமல் யூனுஸ் அரசாங்கம் எதுக்காக நியமிச்சாங்க, ஒரு இடைக்கால அரசாங்கத்துக்கு ஒரு புத்துயிர் கொடுக்குற மாதிரியும் அடுத்த தேர்தல் நடத்துறதுக்காக தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் தேர்தல் நடத்துறதுக்கான எந்த திட்டமும் இங்கே இல்லை. பாகிஸ்தானுக்கிட்ட போய் கூட்டணி வைக்கிறது, இங்கே சீனா கிட்ட போய் கூட்டணி வைக்கிறது, அமெரிக்கா உள்ள ஓடுறது, இது மாதிரி பங்களாதேஷை பிரிக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கிறாருன்ற ஏற்கனவே ஒரு விமர்சனத்தை வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. நாட்டை அமைதியான வழியில் கொண்டு செல்வதற்கான வழிமுறைகளை யூனுஸ் அரசாங்கம் தவறிவிட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டை ஏற்கனவே அவங்களோட இராணுவ தளபதி வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ கரெக்டாக அமெரிக்காவோட பயணத்தையும் ரத்து பண்றாங்க. மேபி பாசிபிலிட்டிஸ் என்ன சொல்றாங்கன்னா, யூனுஸ் அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு சில போராட்டங்கள் நிறைய பெரிய அளவுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இராணுவத்தின் தலைமையில கூடன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நம்ம நேற்று கூட ஒரு முக்கியமான ஒரு போர்ட்டு காரிடர், வெளிநாட்டினுடைய இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அங்கே ஒதுக்கீடு பண்ணாங்க. அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் ஒதுக்கீடு பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க, போராட்டத்தை முன்னெடுத்தாங்கல்ல. இதெல்லாம் ஒன்று கூடி பார்க்கும்போது யூனுஸ் அரசாங்கத்துக்கான ஆதரவு அலைகள் என்பது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த மத குருக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே யூனுஸ் அரசாங்கத்துக்கு என்ன மாதிரியான நெருக்கடிகள் அப்படின்னா, பெண்களுக்கான அதிகாரங்களை நீக்கணும், இன்னும் நீங்கள் வந்து பெண்களுக்கான அதிகாரங்களை அதே அளவுக்கு வச்சிருங்க. லைக் இப்போ தாலிபானில் எப்படி இருக்குது, படிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, அந்த மாதிரியான உரிமைகள் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க, எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி. அதே மாதிரி யூனுஸ் அரசாங்கம் இதை நீங்கள் கொண்டு வரல அப்படின்னா உங்களுக்கான எதிர்வினைகளை நீங்கள் வந்து சந்திக்க நேருன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஸோ இது இரண்டையும் கம்பேர் பண்ணும்போது யூனுஸ் அரசாங்கத்துக்கு எதிராக இப்போ ராணுவ ஜெனரல் வேறு பயணம் மேற்கொள்ளல, அதனால் ஏதோ ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இது இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தள்ளி ஒரு இன்னைக்கு வாஷிங்டன் டிசி, அமெரிக்காவோட வாஷிங்டன் டிசியில் இஸ்ரேலுடைய தூதரகம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 2 பணியாளர்கள் வெளியே வந்திருக்கும் போது 2 நபர்கள் வந்து சுட்டிருக்காங்க. ஒருத்தன் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. எலியாஸ் அப்படின்றவனை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவன் வந்து சிகாகோவில் இருந்திருக்கான். ஷூட் பண்ணும்போது ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணியிருக்கான். சமீப காலமாக இஸ்ரேலுக்கு கொஞ்சம் எல்லா நாடுகளிலிருந்தும் லைட்டாக மிரட்டல்களும் அச்சுறுத்தலும் நிறையா வந்திருக்கு. ஏன்னா அவங்க தொடர்ந்து மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை அங்கே உறுதி செய்யாமல் அடுத்தடுத்த தடைகள் விதிக்கிறதுனால அவங்களோட நட்பு நாடுகளான ஐரோப்பா நாடுகளே கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க, தடைகள் விதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்ற போது குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வெளியுறவு தூதரகத்துக்கு வெளியாக அவங்களுடைய ஊழியர்கள் சுட்டு கொண்டிருப்பது என்பது கொஞ்சம் விரிசலை ஏற்படுத்துமா அப்படின்லாம் இல்லை. அது எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. ஸோ அதுவும் அமெரிக்காவுக்குள்ளேயா அப்படி நம்ம போடலாம். நம்ம அமெரிக்காவுக்குள்ளே இப்படி ஒரு நிகழ்வான்னு பார்த்தலாம். நம்ம இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் சவுத் ஆப்பிரிக்காவுடைய பிரசிடென்ட் அதிபர் ராம்போசா வெள்ளை மாளிகைக்கு போனார். வழக்கமாக ரொம்ப நாள் காத்து கடந்த ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாரு. யாரு? அவர் இந்த வெள்ளை மாளிகையில மாதிரி கிடைச்சா அவர் வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆட்டுக்குது. அவர் ரெண்டு பேரும் உட்காந்து என்னமாலாம் பேசியிருக்காங்க பாரு. ராம்போசா அவர்கள் வந்து I called Zelensky and then and they told me அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவர் சொல்றாரு, ஓ அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்தாரா, அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க, பாருங்களேன் எனக்கு தெரியாம what L is doing, அவங்க என்ன பண்றாரு அவரு ஜெலன்ஸ்கி அப்படின்ற மாதிரி ஒரு நக்கல் அடிக்கிறாரு. ஏதோ சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு பேச்சை கேட்டுன்ற மாதிரி அவரு அவளை சீரியஸா சொல்றாரு. இவர் வந்து அதையும் நக்கல் அடிச்சாரா. உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, கத்தார்லாம் வந்து பெரிய அளவுக்கு சொகுசு விமானம்லாம் கொடுக்குறாங்க, எங்கிட்ட அந்த மாதிரியான விமானம்லாம் இல்லைன்னு ராம்போசா சொல்ல, கண்டிப்பா நீங்க கொடுப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு, கொடுக்குற பாருங்கன்ற மாதிரி இவர் பதிலுக்கு வந்து நக்கல் அடி கொடுத்துருக்காரு. சரி, அவருக்கு என்ன ஒரு முகத்துல கரிபூசண மாதிரி பண்ணிட்டாருன்னா, ராம்போசா அவர்கள் வந்து எங்க நாட்டில் இனப்படுகொலை எதுவுமே நடக்கலை, எதுவுமே இல்லை, நீங்க சும்மா ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு ஒன்று.
வெள்ளை மாளிகையில் உடனே எப்போ ஒரு டிவி கொண்டு வாங்கப்பா அப்படின்னு டிவியை கொண்டு வந்து ஒரு டிஸ்பிளே தான் முதல் முறை டிவியை கொண்டு வந்து போட்டு இங்கே பாருங்கள், உங்கள் ராப் சாங்கர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, வெள்ளையர்களை வந்து கொத்தி கொன்னா உங்களுக்கு பரிசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ராப் சாங்கே பாடியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க மேலே என்ன நீங்கள் நடவடிக்கைகள் எடுத்தீங்க, இது வரைக்கும் என்னென்னலாம் எங்கெங்கே எதிராக நடந்திருக்குன்னு ஒரு வீடியோ பதிவே அப்படி போட்டு விட்டாரு. இதை போட்டோடனே ராம்போசா முகத்தில் ஈஆர்ல லைட்டாக சிரிச்சாரு. சிரிச்சுட்டு இதுக்கப்புறம் நடவடிக்கைகள் எடுக்கிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா மீது நேரடியான ஒரு பொருளாதார தடைகளை, குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய வெள்ளை இன மக்கள் மீது நீங்கள் எடுத்துருக்கீங்க, அது இல்லாமல் அவங்க நிலங்களை அபகரித்து ஏழை மக்களுக்கு கொடுக்குறீங்கன்ற ஒரு எதிர்ப்புகள்லாம் மீறி பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும், வலுவான உறவுகளை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக ராம்போசா அவர்கள் போனார். ஆனால் அங்கே போயிட்டும் ட்ரம்ப்பும் சரி மாறி மாறி நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. எவ்வளோ பெரிய ஒரு மீட்டிங்கு. இதில் சவுத் ஆப்பிரிக்கா அங்கே போகிறத நம்ம எப்படி பார்க்கலாம்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்பு அந்த வலுவடைகிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் அந்த இது குறைச்சிட்டு வராங்கன்னு தெரியுது நம்மளுக்கு. ஸோ பிரிக்ஸ் கூட்டமைப்பு இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அவங்க வலுவெடுக்க போகிறாங்கன்றதை இனி பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சமயம். இல்லை ட்ரம்ப் அவர்கள் உள்ள புகுந்து ஒட்டுமொத்தமாக ஆட்டையை கலைக்கிறாரான்றது இனி வரக்கூடிய நாட்களில் ரொம்ப தெளிவாக தெரிய போது. இன்னும் கூடிய விரைவில் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.